இந்த மாதிரி உங்கள் பழைய டிவியில் ரோட்டை தூக்கி போகிற கண்டிஷனாகவே இருந்தாலும் இவங்க கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா 32 இன்ச் TV exchange ஆஃபரில் வெறும் 7500 ரூபாய்க்கும், 43 இன்ச் TV exchange ஆஃபரில் வெறும் 13,500 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது 5000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
5000 ரூபா தான் கரெக்டுங்களா? ஸோ இதில் என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது பிரதர்?
இதில் பார்த்தீங்கன்னா VGA போட்டு பென்ட்ரைவ் ஆப்ஷன், HDMI option, எல்லா ஆப்ஷனும் யூஸ் பண்ணிக்கலாம் அதில்.
எல்லா ஆப்ஷனும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சூப்பர். அடுத்து பிரதர்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சில் இதில் நார்மல் TV இருக்கணும். நார்மல் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 6500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
6500 ரூபாய்க்கு 32 இன்ச் TV. இதில் என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது பிரதர்?
நார்மல் டிவினா நார்மலாக பார்த்தீங்கன்னா IPS panel வந்துடும்னா HDMI போட்டு USB போட்டு பென்ட்ரைவ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
அதே எனக்கு ஆண்ட்ராய்ட் டிவி வேணும் வரலாம். அது ஆண்ட்ராய்ட் டிவியுமே நம்மள்ட்ட இருக்குது. ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கலாம்.
7500 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்ட் டிவி. ஓகே, அதோட ஒரு 1500 ஜாஸ்தி போட்டால் ஆண்ட்ராய்ட் டிவி வந்துடும் கரெக்டுங்களா?
ஆண்ட்ராய்டு டிவி வந்துடலாம்.
சூப்பர். அடுத்து பிரதர்?
அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்ஜி பிராண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். எல்ஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் ப்ரைஸ் தானே எல்லாமே வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கலாம்.
எல்ஜி, ஒரிஜினல் எல்ஜி அது
ஒரிஜினல் எல்ஜியை பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இது இப்போ வித்தவுட் பார்த்தீங்கன்னா ஆஃபரோட வித் பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஹோம் தேட்டர் ஆஃபரோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஸ்டெபிலைசர் இல்லாட்டி ஹோம் தியேட்டர் ரெண்டு ஏதாச்சும் எடுத்துக்கலாம்.
ஹோம் தேட்டர் ரெண்டுலேயும் ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கலாம். ஆமாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 43 இன்ச் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 13,500 ரூபாய் வித் ஸ்டெபிலைசர் ஆஃபரோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
41 இன்ச்சு எவ்வளோங்க?
வெறும் 13,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அதான் நார்மல் ப்ரைஸுங்க அதுதான்.
நார்மல் ப்ரைஸ் அவ்வளோதானா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். 13,500 இவன் 43 இன்ச் டிவி. ஸோ இதில் பேசிக்காக எல்லாமே ஆண்ட்ராய்ட் டிவி கரெக்டுங்களா?
இதில் ஆண்ட்ராய்டு டிவி எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். இது வித் பார்த்தீங்கன்னா IPS panel பாருங்க. ஒரு பிளிங்கிங் ஆப்ஷன்லாம் எதுவுமே வராது. வித் IPS panel அது.
ஓகே, IPS பேனோட கொடுத்துட்ருக்கீங்க. சூப்பர் பிரதர். அடுத்து பிரதர் 43
அதிலே 43 இன்ச்சில் எனக்கு 4K பட்ஜெட்டில் வேணும், 4K TV வேணுங்கன்னு கேட்டிங்கன்னா 43 இன்ச்சில் 4K பார்த்தீங்கன்னா வெறும் 17,000 ஹோம் தேட்டரோட கொடுத்துட்ருக்கலாம்.
17,000 ஹோம் தேட்டரோட, அதாவது இதுக்கு ஃப்ரீயாகவே கரெக்டுங்களா?
ஹோம் தேட்டரோட வித் ஹோம் தேட்டர் நம்ம கொடுத்துருவோம். ஆமாங்க. இது ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா காம்போ 4.1 ஹோம் தேட்டர் கொடுத்துருவோம்ண்ணா.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது பார்த்தீங்கன்னா 17,000 வரும்ண்ணா.
16. கிளாரிட்டி செம்மையாக இருக்கீங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த breeders.
ஒரிஜினல் 4K 2160 கிளாரிட்டியில் ரன் ஆகும் அது.
உண்மையாகவே நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த வியூ ப்ரெசன்ஸ் செம்மையாக தெரியும். சூப்பர் பிரதர். அடுத்து பிரதர்?
அதே 43 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்ஜிலையுமே இருக்கு நம்மள்ட்ட. எல்ஜி பார்த்தீங்கன்னா இது நாய்ஸ் டிடெக்ஷன் தான், Dolby audio, magic remote, voice remote எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 கொடுத்துட்ருக்கலாம்.
இதில் ஆன்லைன் என்ன ப்ரைஸ் இருக்கும் பிரதர்?
ஆன்லைனில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா 32, 30, 28,000 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எல்ஜி தான், வெப்ஓஎஸ் எல்ஜியோட வெப்ஓஎஸ் டிவி வெறும் 19,000 வித் ஆஃபரோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, வெபாஸ் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா விலை கம்மி கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
சூப்பர் பிரதர். அடுத்து என்ன சைஸ் வச்சுருக்கீங்க?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சில் கூகுள் மாடல் இருக்குன்னா இது வந்து 1080 பிக்சலில் ரன் ஆகும், ஃபுல் HD TV.
Okay,
இதுலேயுமே டால்பி ஆடியோ, வாய்ஸ் ரிமோட் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்னா இது வந்து இதுவே 17,000 ஸ்டெபிலைசரோட கொடுத்துட்ருக்கோம்.
17,000 ஸ்டெபிலைசரோட கொடுத்துட்ருக்கீங்க.
ஸ்டெபிலைசரோட கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்து பிரதர், அடுத்த மாடல் வச்சுருக்கேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சில் இருக்கலாம். 50 இன்ச் பார்த்தீங்கன்னா நம்ம 2K model பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 கொடுத்துட்ருக்கலாம்.
50 இன்ச்சுக்கு 20,000 ரூபாயா? ஏங்க இன்னைக்கு இதெல்லாம் 40,000 ரூபா எல்லாம் எடுக்க முடியாதுங்க.
50 இன்ச்சு தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும் தான், எங்கேயுமே நீங்கள் விசாரிச்சு கொடுப்போம். தமிழ்நாட்டிலே நம்ம 20,000 மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 50 இன்ச்சு எல்லாம்
50 இன்ச் டிவி 20,000 ரூபாய். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செம கிளாரிட்டியாக இருக்குது இந்த டிவி. அதான உண்மையாகவே செம கிளாரிட்டியாக இருக்குது பாருங்க.
சேம் இது 50 இன்ச்சு தான்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அடுத்து பிரதர்?
நெக்ஸ்ட் 50 இன்ச்சில் 4K model இருக்குன்னா 4K model பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 வித் ஸ்டெபிலைசரோட கொடுத்துட்ருக்கலாம்.
அதை விட ஒரு 3,000 ரூபா ரேட்டு ஜாஸ்தி.
3000 ரூபா தான்.
ஆனால் 4K model stabiliser இல்லாட்டி ஹோம் தியேட்டர் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
4K original 4K home theatre ரெண்டுல ஒன்று எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எனக்கே உங்கள் ஆஃபர் தெரிஞ்சிருச்சுங்க, போங்க நானே சொல்கிறேன்.
இப்போ எனக்கு ரெண்டுமே வீட்டில் இருக்குது.
ஆ
எனக்கு ப்ரைஸ் மட்டும் ஒரு பார்கெயின் பண்ணி கொடுக்கலாம். 1000 மைனஸ் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
ஓ, இதுவும் இருக்கா?
இதுவும் இருக்குண்ணா.
எனக்கு ரெண்டுமே வீட்டில் இருக்குது. இது எவ்வளோ ஆப்ஷன் இருக்குது? அப்போ இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க ஆக்சுவலாக?
இது பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
அப்போ 1000 லெஸ் பண்ணி 22,000 கொடுத்து எடுத்துக்கலாம்.
அது 22,000 வேறு டிவி மட்டும் கேட்டிங்கன்னா வெறும் 22,000 கொடுத்துடலாம்ண்ணா.
டிவி மட்டும் எடுத்துக்கலாம். சூப்பருங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் பண்ணி தரேன். இது சும்மா கிளாரிட்டி மட்டும் பாருங்க. எல்லா டிவியுமே கிளாரிட்டி பயங்கரமாக இருக்குது பிரதர். ஆக்சுவலாக நம்ம கேபிள் கனெக்ஷன் போட்டாலும் ஹெச்டியில் போட்டால் அந்த மாதிரி கிளாரிட்டி வருமா?
கேபிளில் போட்டுனா 1008 பிக்சல் ரன் ஆகும்னா.
வேணாம்.
யூடியூப், அமேசான் பிரைம், ஹாட் ஸ்டார் இதெல்லாம் மட்டும் 4K உங்களுக்கு ரெசல்யூஷன் வரும்ண்ணா.
4K resolution வருது. ஓப்பனாக சொல்லி கொடுத்துறதா, கரெக்டுங்களா? ஓகே, இதுக்கு அடுத்து என்ன சைஸ் வச்சிருக்கீங்க?
ஆ ஆமாங்கண்ணா. இதில் பெரிய சைஸ் டிவி பார்த்தீங்கன்னா 55 இன்ச் இருக்குண்ணா நம்மள்ட்ட.
ம்
55 இன்ச் ஃபிளாட் டிஸ்கவுண்ட்டாக பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 நம்ம கொடுக்கணும். ஆஃபர் இல்லாமல் 26,000 கொடுக்குறோண்ணா.
26,000 கொடுக்குறீங்க.
ஃபிளாட் டிஸ்கவுண்ட்டாக நம்ம கொடுத்துட்ருக்கலாம். இது ஆஃபரோட எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் 28,000 நம்ம கொடுக்கலாம்ண்ணா.
55. ஆ, சூப்பருங்க.
55 இன்ச் 4K with IPS பேனலோட வரும்ண்ணா.
IPS ஃபேனோட ஒரு, கரெக்டுங்களா?
நெக்ஸ்ட் 55 இன்ச்லேயே பார்த்தீங்கன்னா வெப்ஓஎஸ் மாடல் இருக்குண்ணா. அது பார்த்தீங்கன்னா வெறும் 32,000 நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஷோரூம்லலாம் பார்த்தீங்கன்னா 45,000 70,000 வரைக்குமே இருக்குது எல்ஜியோட வெப்ஓஎஸ் டிவியே.
32,000 இருக்குது. ஆ, ஓ,
நம்ம கிட்ட வெறும் 32,000 நம்ம ஆஃபரோட கொடுத்துட்ருக்கோம்.
32,000 ரூபாய்க்கு ஆஃபரோட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது ஒரு ஆஃபர் இருக்குது. ஸோ இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் 65 இன்ச் 70 இன்ச் டிவிலாம் வேணும்.
65 இன்ச் இருக்குது. 65 இன்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 கொடுத்துட்ருக்கோம்.
65 இன்ச் 40,000 ரூபாயா? எங்க 1.5 லட்ச ரூபா பக்கம் வருங்க 65 இன்ச் டிவிலாம்.
40,000 கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்ட எப்பயுமே ப்ரைஸ் எல்லாமே கம்மியாக தானே இருக்கும்.
எப்படி இதெல்லாம் ரொம்ப கம்மியாக கொடுக்க முடியுது? ஆக்சுவலாக என்ன பிராண்டு இதெல்லாம் சொல்லுங்கள்.
பிராண்டு பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் பிராண்ட் அது ஓன் மேனுஃபேக்சர் தான். MM ஸ்மார்ட் நேம் வரும்னா.
ஓகே,
நம்மளோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 15 பிரான்ச்சஸ் இருக்குது.
15 பிரான்ச்சஸ் இருக்குது.
ஆமாம், தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா 4 பிரான்ச் இருக்குண்ணா. சென்னையில் இருக்குது, ஆவடியில் இருக்குது, பெரம்பூரில் இருக்குது, சைதாப்பேட்டில் இருக்குது, நெக்ஸ்ட் வேலூரில் இருக்குது, விழுப்புரம்ல இருக்குது, ஒசூரில் இருக்குது, ஈரோட்டில் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது, நெக்ஸ்ட் மதுரையில் இருக்குது.
ம் என்னங்க என்னங்க ஏதோ தமிழ்நாட்டில் இருக்க லிஸ்ட் பேரை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
லைனாக மேக்ஸிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பிரான்ச்சஸ் எல்லாமே வந்துருச்சுண்ணா.
பிரான்ச்சஸ் எல்லாமே இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் பண்ணுற டிவி, அது மாதிரி நிறைய sound bar 5.1 home theatre ஸ்பீக்கர்ஸ்லாம் வச்சிருக்கீங்க. ஸோ இதுவுமே நம்மளோட சேல்ஸுக்கு இருக்குங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. ஆமாம், நம்மள்ட்ட 5.1 மாடல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2500லேருந்து இருக்குண்ணா.
எது 2500 5.1 ஹோம் தேட்டரா?
5.1 மாடல். ஆ ஆமாண்ணா, டார்கெட் மாடல்லாம்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, 5.1 பார்த்தீங்கன்னா வெறும் 2500 நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
5.1ஆ? சூப்பருங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பிராண்டில் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, நம்ம டவர் ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
3500 ரூபாய் டவர் ஸ்பீக்கர்
டவர் ஸ்பீக்கர்னா இது நீங்கள் ஒரு தாப்பா வச்சிருக்கீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது
யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிராண்டடுமே இருக்குது. நம்மளோட ஜெப்ரானிக்ஸ் இது மாதிரிலாம் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாண்ணா.
இதெல்லாம் என்ன விலை வருதுங்க பிரதர்?
ஜெப்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா 160 வாட்ஸ்னா அது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 6500 கொடுத்துட்ருக்கலாம்.
6500 ரூபாய்க்கா?
ஆ ஆமாங்கண்ணா.
பிரதர், இது ஆன்லைனில் என்ன ப்ரைஸ் இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட 12,000 18,000 இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமாண்ணா, நம்ம ஆன்லைன்லேருந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம முடிஞ்சளவு நம்ம கம்மியாக கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஏன்னா 5.1 ஹோம் தேட்டருக்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெப்ரானிக்ஸ் பிராண்ட்லேயே நிறைய வச்சிருக்காங்க. டார்கெட் இது மாதிரி எல்லாமே இருக்குது நம்மகிட்ட, கரெக்டுங்களா?
எல்லா இருக்குல்ல.
சரி,
போட்லாம் இருக்குண்ணா. போட் சவுண்ட் பார்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 5000 கொடுத்துட்ருக்கோண்ணா.
5000 ரூபாய்க்கா சவுண்ட் பாரா?
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
வெறும் சவுண்ட் பாரா இல்லை சவுண்ட் பார் வித் ஊஃபர் எல்லாமே சேர்ந்து வருமா?
ஆ ஆமாங்கண்ணா. அதுலேயே உங்களுக்கு சிங்கிளே சவுண்ட் பார் எஃபெக்ட்டு உங்களுக்கு எல்லா எஃபெக்ட் அதுலேயே வந்துடலாம்.
ஆஹா, சூப்பருங்க.
சவுண்ட் பார் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 8000 வரும்ண்ணா.
ஓகே,
நம்மளோட கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
5000 ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
இது 100 வாட்ஸ்ண்ணா. இது போட்லேயே 100 வாட்ஸ்.
100 வாட்ஸ், கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, கரெக்டுங்களா? ஏன்னா ஒரு
நம்மகிட்ட வாங்குற பொருளுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஹோம் தேட்டராக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், மேக்ஸிமம் 1 இயர் ஃபுல் வாரண்டி வந்துடும். ஹோம் தேட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஃபுல் சப் வாரண்டி வந்துடும்.
வாரண்டி வரும், சப் வாரண்டி வரும், கரெக்டுங்களா?
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா ஹோம் தேட்டருக்கும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கோம்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, இந்த மாதிரி கேரளா எங்கே இருந்தாலுமே ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே கொரியர் அவைலபிள் தான்.
ஸோ ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுற, பேசிடலாம் வாங்க.
ஓகே.
வீடியோட ஃபுல்லாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு இங்கே இருக்கிற ஒவ்வொரு டிவியோட மாடலாக இருக்கட்டும், அதே மாதிரி சவுண்ட் பார்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மெயினாக நம்ம கடை எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது, அட்ரஸ் எங்கள் டீட்டெயிலாக சொல்லிருங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா SALEM நியூ பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பேக் சைடில் இருக்குன்னா, வீரபாண்டிய நகரில் இருக்குன்னா. இது மட்டும் இல்லாமல் நம்ம அம்மாப்பட்டியில் இன்னொரு பிரான்ச் இருக்குண்ணா.
அதுபோக நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. SALEMத்துலேயே ரெண்டு பிரான்ச் இருக்குது, கரெக்ட்டுங்களா?
ஆ ஆமாம் ஆமாண்ணா.
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா டிவிக்கோட வாரண்டி அது மாதிரிலாம் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. ஆனால் ப்ராப்பரான வாரண்டி எப்படி, அதை பற்றி சொல்லுங்க பிரதர்.
இப்போ நம்மகிட்ட வாங்குற எல்லா டிவியும் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஃபுல் வாரண்டி கொடுத்துருவோம். 1 இயருக்குள்ள என்ன கம்ப்ளைண்ட்னாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு வருஷம், இப்போ 2 வருஷம் கழிச்சு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதுவும் நம்ம பார்த்துருவோம்ண்ணா.
ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி இருக்குது நம்ம, கரெக்ட்டுங்களா?
3 இயர்ஸ். ம் ஆமாண்ணா. ம் ஆமாண்ணா.
நம்ம டெலிவரி ஏன்னா இப்போ நம்ம வந்து SALEMத்தில் இருக்குது, மற்ற பிரான்ச்சஸ் மறுபடியும் கூட எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். பிரான்ச்சஸ்ல எங்கே இருக்குது?
நம்மளோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா SALEMத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாப்பட்டில் இருக்குன்னா, நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்குன்னா, சென்னையில் பார்த்தீங்கன்னா தாம்பரம், ஆவடி, சைதாப்பேட்டை, பெரம்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், ஒசூர், வேலூர், தஞ்சாவூர், நாமக்கல் எல்லா இடத்துலையும் பிரான்ச்சஸ் இருக்குண்ணா.
எல்லா இடத்துலையும் பிரான்ச்சஸ் இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸோட டீட்டெயில்ஸும் வந்து கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அங்கே போய் விசிட் பண்ணி வாங்குறதா வாங்கிக்கலாம். இல்லை நிறைய பேருக்குனால அந்த பிரான்ச்சஸ் இல்லாமல் வெளியூரில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு வந்து இந்த மாதிரி டெலிவரிங்கிற ஆப்ஷன்ஸ் பண்ணுவீங்களா?
ம் ஆமாண்ணா.
டெலிவரினா எவ்வளோ நாளாக சேஃபாக பண்ணுவீங்க? என்ன ப்ரைஸ் டெலிவரி சார்ஜஸ்லாம் இருக்குது அதை சொல்லிடுங்க.
இப்போ டிவிலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 100 கிலோமீட்டர்ஸ் நம்ம பிரான்ச்சஸ் இருக்க இடத்துல பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒன் டேல சென்னையிலேருந்து one day cash on delivery வாங்கிக்கலாங்கண்ணா.
கேஷ் ஆன் டெலிவரி வாங்கிக்கலாம். இப்போ வெளியூர், அதாவது மதுரை சைட்ல எல்லாம் நமக்கு பிரான்ச்சஸ் இல்லை, அங்கெல்லாம் நம்ம வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா அதில் எப்படி பண்ணுவீங்க?
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா. ம் ஆமாண்ணா. அங்கே பார்த்தீங்கன்னா 1 or 2 days ஆகும்ண்ணா.
1 or 2 days. ஆனால் டெலிவரி பண்ணிடலாம், வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம், கரெக்டுங்களா?
ஆ ஆமாண்ணா. ஆ டெலிவரி பண்ணிடலாண்ணா. வீட்டுக்கே பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துடலாண்ணா.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்குது, கேரண்டி இருக்குது, டெலிவரி இருக்குது, உங்கள் பிரான்ச்சோட அட்ரஸ் இருந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர் தாங்க. இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுக்கறதுக்கான ரீசன் தான். நீங்கள் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா பழைய டிவியில் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிற கண்டிஷனாக இருந்தாலும் சரி, தூக்கி போகிற கண்டிஷனாக இருந்தாலும் சரி, இவங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் கொடுத்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காம்போ ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட் ஐட்டம் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து எல்லாமே நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அதுலேருந்து டாடா.